Hi friends, welcome to T N E-SEVAI channel. இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் Gas சிலிண்டர் இருந்தால் கட்டாயம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது Public Liability Policies for Oil Industry என்ற அமைப்பின் மூலம் Gas சிலிண்டர் பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் பதினஞ்சு லட்சம் முதல் ஐம்பது லட்சம் வரை ஃப்ரீ இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க. ஹெச்பி, இண்டன் மற்றும் பாரத் போன்ற அனைத்து நிறுவனத்தோட Gas சிலிண்டர் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த எல்பிஜி இன்சூரன்ஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட், இந்த எல்பிஜி சிலிண்டருக்கான பிரீமியம் தொகையை யார் செலுத்தணும்னு பார்க்கலாம். அதாவது இந்த எல்பிஜி இன்சூரன்ஸ்க்கு நாம ஒரு ரூபாய் கூட செலுத்த தேவையில்லை. நமக்கு சிலிண்டர் வழங்கக்கூடிய ஏஜென்சியே நமக்காக பிரீமியம் தொகையை பே பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட், எதுக்காக நமக்கு இந்த எல்பிஜி இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். அதாவது Gas சிலிண்டர் பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு ஏதாவது வெடி விபத்து ஏற்பட்டால் அவர்களுக்கு உதவும் வகையில இந்த இலவச இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க. அடுத்தது எவ்வளவு கிளைம் பண்ண முடியும்னு பார்க்கலாம். எல்பிஜி சிலிண்டர் மூலமா ஏதாவது விபத்து ஏற்பட்டால் மேக்சிமம் நாற்பது டு ஐம்பது லட்சம் வரை கிளைம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட், சப்போஸ் யாராவது இறந்து விட்டால் ஒரு நபருக்கு ஐந்து லட்சம் வரை கிடைக்கும். நெக்ஸ்ட், விபத்துல நம்முடைய பொருட்கள் ஏதாவது டேமேஜ் ஆகியிருந்தால் ஒரு லட்சம் வரை கிடைக்கும். அடுத்தது, விபத்து ஏற்பட்டால் மருத்துவ செலவுக்காக பதினைந்து லட்சம் வரை கிடைக்கும். மேலும் விபத்துக்கு பிந்தைய செலவுக்காக ஒரு நபருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். நெக்ஸ்ட், இந்த இன்சூரன்ஸை எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். விபத்து ஏற்பட்ட உடனே நீங்கள் உங்கள் ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு, உங்களுக்கு Gas சிலிண்டர் வழங்கக்கூடிய ஏஜென்சிக்கு தகவல் கொடுக்கணும். அடுத்தது, உங்கள் ஏஜென்சியில இருந்து வரக்கூடிய இன்சூரன்ஸ் ஆஃபீஸர் விபத்து நடந்த இடத்தை ஆய்வு செய்து உங்களுக்கான இன்சூரன்ஸ் தொகையை கொடுப்பாங்க. மேலும் இந்த இன்சூரன்ஸ் பெறுவதற்கு ஒரு முக்கியமான கண்டிஷன் இருக்குது. அதாவது நீங்கள் Gas சிலிண்டரில் பயன்படுத்தக்கூடிய ரெகுலேட்டர், டியூப் மற்றும் லைட்டர் போன்ற எல்லா உபகரணங்களும் ஐஎஸ்ஐ முத்திரை உள்ளதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இன்சூரன்ஸ் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.